வால்பாறையில் அரசு பேருந்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள சின்கோனா, உபாசி மற்றும் பீமாஸ்டர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆண்டாண்டு காலமாக பேருந்து போக்குவரத்து தடையில்லாமல் இயங்கி வந்த நிலையில் சாலை பழுதானதாக கூறி கடந்த 4 மாத காலமாக அப்பகுதியில் இருந்து பேருந்து இயக்காமல் இருந்து வருவதாகவும், அதனால் 30க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைதூரம் தினந்தோறும் நடந்து சென்று வருவதாகவும், இந்நிலை பற்றி சம்பந்தப்பட்ட கிளை மேலாளரிடம் கவனத்திற்கு பலமுறை கொண்டு சென்றும் கண்டுகொள்ளாமல் வருவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டி இன்று திடீரென பேருந்தை வழிமறைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து அப்பகுதிக்கு விரைந்து சென்ற வால்பாறை காவல் ஆய்வாளர் ஆனந்தகுமார் தலைமையிலான காவல்துறையினர் மற்றும் நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவழி செல்வம் மற்றும் அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் உமா மகேஸ்வரி ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததனைத் தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். மேலும் வனவிலங்குகள் அதிகமாக நடமாடும் அப்பகுதியில் ஏதேனும் உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து காலை 7 மணி முதல் பேருந்தை முற்றுகையிட்ட பொதுமக்கள் சுமார் 3 மணி நேரத்திற்கும் பின்னர் கலைந்து சென்றனர். திடீரென்று இந்த போராட்டம் நடந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
வராதுன்னு சொல்றாரு. ஆனால் மற்ற டிரைவர்லாம் வந்து இப்போ வந்திருக்காரு, காலையில் வந்திருக்காரு டிரைவர், அவர் தான் பஸ் வந்திருக்குது. அவர் வரும்போது மட்டும் ஏன் பஸ் வர மாட்டேங்குது? இப்போ 9:30 பஸ் வர மாட்டேங்குது, 7:30 பஸ் வருது, நைட்டு 8 மணி பஸ் வருது, மற்ற இடையில வர பஸ்லாம் வர மாட்டேங்குது. அது ஏன் அதே ரோட்டில் தான் அந்த பஸ் வருது? அப்போ வராமல் இருக்கும்போது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா குழந்தைகள்லாம் நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். இந்த 3 கிலோமீட்டர் சிறுத்தை, புலி, யானையெல்லாம் இருக்குது. நேற்றைக்கு கூட யானை வந்து ரோட்டில் நிற்கிது. நாங்கள் என்னத்தை நம்பி யாரை வந்து ஓடுறது? கவர்மெண்ட்டை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். அவங்களே வந்து ஊருக்கு பஸ் இல்லைன்னு சொல்லி ஒரு புள்ள பாட்டு பாடின பிள்ளைக்கு பஸ் கொடுத்தாங்க. ஓடுன ரோட்டில் பஸ் ஓட மாட்டேங்குது. பஸ்ஸே இல்லாத இடத்துக்கு அந்த புள்ள பாடின பாட்டை கேட்டு முதல்வருக்கு பஸ்ஸை விட்டாரு. ஏன் முதல்வருக்கு தெரியாதா? முதல்வருக்கு தெரியாமல் இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு பஸ் வரணும். நாங்கள் பஸ் வரலன்னா பஸ்ஸை விட மாட்டோம். இதே மாதிரி இந்த இடத்துல மறிக்கிறத விட வால்பாறையில் மறிப்போம்.
பேர்?
என் பேர் ராஜா, பி மஸ்டர்.
Thank you.